இந்த சரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப உபயோகப்படும். நாம் யார்? நம்ம கோபமானவங்களா, நம்ம முன்னாடி இருக்கிறவங்க அன்பானவர்களா, இல்லை நாம் அன்பானவர்களா, நம்ம முன்னாடி இருக்கிறவங்க கோபக்காரங்களா, இப்படியெல்லாம் நம்ம என்ன பண்ண முடியும்? இந்த சரத்தை வைத்து கண்டுபிடிக்க முடியும். புதுசாக வந்திருக்கவங்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து வீடியோவை பாருங்கள். வாங்க போய் பார்ப்போம் எப்படிப்பா இது தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதுக்கு முதல்ல நம்ம என்ன பண்ணோம், சரவித்தையை பயிற்சி செய்யணும். அப்படி பயிற்சி செய்ய பயிற்சி செய்ய தான் அதை கண்டுபிடிக்க முடியும். இடது நாசியில் சுவாசம் ஓடுகின்ற பொழுது நாம் மற்றவங்க சொல்கிறத கேட்குற தன்மையில் இருப்போம். அப்படின்னு அர்த்தம், ஒரு இறக்க குணத்தோட ரொம்ப அமைதியான சூழ்நிலை இருப்போமா? வலது நாசியில் சுவாசம் ஓட ஓட நாம் அடுத்தவர்களை அதிகாரம் பண்ணக்கூடிய தோணியில் இருப்போம். நம்ம சொல்கிறத அவங்க கேட்கணும்னு சொல்லி இருப்போம். இந்த விஷயந்தான் உங்கள் சரத்தை வச்சு முன்னாடி இருக்கிறவங்க கண்டுபிடிக்கிறது. அப்போது உங்கள்கிட்ட இடது நாசியில் சுவாசம் ஓடுது அப்படிங்கிற பட்சத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து அமைதியான சூழ்நிலைக்கு ஆட்பட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அதே நேரத்தில் ஒருத்தர் முன்னோக்கி வந்து நிற்கிறாரு, அவர் உங்களுடைய வலது பக்கத்தில் நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்க. அவர் நிச்சயமாக உங்களுக்கு தகுந்த விஷயத்தை சொல்ல போவதில்லைன்னு அர்த்தம். அப்படின்னா அவர் ஆப்போசிட் சரத்தில், அதாவது உங்களுடைய சரம் ஓடாத பக்கத்தில் சூனிய பக்கத்தில் நிற்கிறார். அப்போ உங்களுக்கு முழுமையான தன்மையை சொல்ல போகிறது கிடையாது. நீங்கள் எதை வந்து அவர்கிட்ட கேட்க போகிறீங்களோ அதற்கு அவர் என்ன பண்ண மாட்டார், சரினோ அல்லது நீ செய்வது சரி என்றோ உங்களுக்கு பதிலளிக்க மாட்டார் அப்படிங்கிறது அர்த்தம். இதுதான் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டிய விஷயம். அப்போது ஒன்று அவர் கோபக்காரராக இருக்கலாம், இல்லைன்னா அவர் உங்களை ஏமாற்றக்கூடியவராக இருக்கலாம், இல்லைன்னா அவர் அவர் என்ன பண்ணலாம், உங்களுக்கு பாதுகாப்பற்ற தன்மைக்கான வழியை சொல்கிறதுக்கான ஆளாக வந்திருக்கலாம். இப்படி ஏதாவது ஒன்றா வந்திருக்க முடியும். இதே உங்களுக்குள்ள சுழிமுனை சரம் ஓடிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்கள் முன் இருப்பவர் வந்து உங்களுக்கு நன்மையும் செய்ய மாட்டார், மேக்ஸிமம் தீமையும் செய்ய மாட்டார், அப்படியே சும்மா இருப்பார். அவர் நன்மை செய்வாருன்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் தான் ஏமாந்து போகணும். அவர் தீமை செய்வார்னு நினச்சிங்கன்னாலும் நீங்கள் தான் ஏமாந்து போகணும். சரி, உங்ககிட்ட இருக்கக்கூடிய ஒரு பொருளை வந்து சுழிமுனை சரம் ஓடும்போது முன்னாடி இருக்கிறவர் கேட்குறாரு, நீங்கள் அவர் கொடுத்துட்றீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அது உங்களுக்கு திரும்பி வரும் அப்படிங்கிறதுக்கு சாத்தியக்குறியே கிடையாது. நிச்சயமாக திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புங்கிறதே இருக்காது. உங்கள் சுழிமுனை சரம் ஓடும்போது நீங்கள் கொடுத்தீங்கன்னா நிச்சயமாக திரும்பி வர்றதுக்கான வாய்ப்புங்கிறது அதிகமாக இருக்காது. மோஸ்ட்லி இது வரைக்கும் இருந்தது கிடையாது. அப்படி ஏதாவது இருந்தால் அதிசயம், சரிங்களா? அப்போது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்து இந்த சுழிமுனை சரம் ஓடும்போது நீங்கள் ஒரு காரியத்தை நீங்கள் செஞ்சு ஜெயமாகணும்னு நினச்சி என்ன பண்ணக்கூடாது, செய்யக்கூடாது. அதனால் அந்த சுழிமுனை சரம் உங்களுக்குள்ளே ஓடுது அப்படின்னா அது இரண்டு ராசிகளும் சேர்ந்து ஒரு சேர ஓடும், அதான் சுழிமுனை சரம், சரிங்களா? அப்புறம் இது ரெண்டும் இல்லாமல் உள்நோக்கி ஓடும். அந்த உள்நோக்கி ஓடுறதுனா முக்கிய முக்கிய பயங்கரமாக முக்கியமானது என்னென்னா ஆன்மீகத்தில் போய் நிற்கக்கூடிய இடம். அப்போ அந்த சுழிமுனை சரம் ஓடினாலே நீங்கள் என்ன பண்ணால் இறைப்பணியை செய்யணும், ஆன்மீகத்தை பற்றி பேசணும், இது சார்ந்த விஷயங்களை மட்டுமே கவனம் வச்சுக்கணுமே ஒழிய மற்றபடி நீங்கள் என்ன பண்ணக்கூடாது, வேறு எதிலும் கவனம் வைத்து இருக்கக்கூடாது.
அப்படி கவனம் வச்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக என்ன பண்ணாது உங்களுக்கு அந்த சரம் உதவி செய்யாது. அந்த சுழுமுனை சரம் எந்த உதவி செய்யாது. சுழுமுனை சரத்தில் ஒரு காரியம் ஜெயமாகுமா பலிதமாகுமான்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது வந்து எந்த விதமான வெற்றியை கொடுக்கும்னு நினச்சி ஒரு காரியம் செஞ்சீங்கன்னா வெற்றியை கொடுக்காதுன்னு தான் அர்த்தம். சரிங்களா? ஸோ அதனால் சுழுமுனை சரத்தில் முடிஞ்ச அளவுக்கு காரியம் செய்யாமல் அமைதியாக இருப்பது நல்லது. அல்லது சுழுமுனை சரத்திலிருந்து இடது சரமோ அல்லது வலது சரமோ உங்களுக்கு தேவையான தகுந்த மாதிரி என்ன பண்ணிக்கணும், நீங்கள் மாற்றிக்கணும். நீங்கள் அதிகாரம் செய்ய வேண்டும் என்றால் வலது நாசியில் சரத்தை மாற்றணும். நீங்கள் அமைதியாக போய் அவங்ககிட்ட கேட்கணும்னு நினச்சிங்கன்னா இடது நாசியில் சரத்தை வந்து மாற்றணும். அதாவது சந்திரகலை இடது பக்கம், சூரியகலை வந்து வலது பக்கம். அப்போ சூரியகலை மாற்றுறீங்களா சந்திரகலை மாற்றுறீங்களாங்கிறத பார்த்து நீங்கள் மாற்றி செயல்படுத்தணும் ஆரம்பிக்கணும். அப்போ உங்களுடைய சரமே வந்து அவங்கள வந்து காமிச்சு கொடுக்கும். அப்போ இதுக்கு உங்களுடைய சரத்தை பற்றி புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணணும், தினந்தோறும் பயிற்சி செய்யணும். இந்த சரம் என்னவெல்லாம் செய்யும், இந்த வலது சரம் என்னவெல்லாம் செய்யும் அப்படிங்கிறத நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் பயிற்சி செய்கிறீங்களோ அப்படி செய்யும்போது உங்கள் மூச்சை நீங்கள் கவனித்து பார்க்கணும். அப்படி கவனித்து பார்க்கும்போது நிச்சயமாக என்ன முடியும், இந்த சரத்தை நீங்கள் கண்டுபிடிச்சி போயிடலாம். அப்படி சரத்தை கவனிக்கணும் அப்படிங்கும்போது சில பேர் முறையற்ற தன்மையில் பயிற்சி செஞ்சிருந்தாங்கன்னா கவனிக்கும் போது அவங்களுக்கு ஒரு மாதிரி கன்ஃபியூஸ் ஆயிடும். அந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆச்சுன்னா நிச்சயம் என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் சரத்தை பக்கமே போகக்கூடாது, சும்மா அப்படியே வாழ்க்கை வாழ்ந்துட்டு போயிடணும். ஒரு மன உளைச்சல் ஆகுது, அது இந்த மாதிரி பார்த்தோம் சரத்தை வந்து மாத்திரை நினச்சா மாற்றா மட்டும் சிக்கலில் மாட்டோமே, ஆஹா சொன்னாங்க அந்த மாத்திரை அப்படி ஆகிப்போச்சு, இதை மாத்திரம் இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி மண்டையில் நீங்கள் ஏற்றிக்கிற ஆளாக இருந்தீங்கன்னா என்ன பண்ணக்கூடாது, சரப்பயிற்சியே செய்யக்கூடாது. அப்படிலாம் ஏற்றுக்க மாட்டேன், நான் என்ன பண்ணுவேன், அந்த சரத்தை சரியாக பயன்படுத்தி நன்மையான விஷயத்துக்கு பயன்படுத்துவேன், புறச்சூழலுக்காக பயன்படுத்திக்க மாட்டேன் அப்படின்னு நீங்கள் வந்தீங்கன்னா அந்த சரமே உங்களுக்கு உதவி செய்யும். மெயினாக அந்த சரத்தை பற்றி உணர்ந்தது எதுக்காக, இறைத்தன்மையில் போவதற்காக தான் சரத்தை பற்றி சொன்னது. நம்முடைய ஆயுளை வந்து சரியான முறையில் பயன்படுத்தி இந்த இறைவன் கொடுத்த இந்த அற்புதமான விஷயத்தை கையில் எடுத்து பயன்படுத்துறதுக்காக தான் அந்த சரம் என்பது கற்றுக் கொடுக்கப்பட்டது. சரிங்களா? அப்போது இது யார்? சிவபெருமான் கற்றுக் கொடுத்தது. சிவபெருமான் வந்து உமையால் கற்றுக் கொடுத்து, உமையால் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே பார்வதி அம்மா அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க அடுத்தடுத்து வரிசையாக வந்து நந்தீஸ்வரர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அகத்தியர் முனிவர் வரைக்கும் வரிசையாக கற்றுக் கொடுத்துட்டு வந்தாங்க. அப்படி வந்தது தான் இந்த சரவித்தை அப்படிங்கிறது. அப்படி இருக்கும்போது இந்த சரவித்தை என்பது எதற்காகனா நம்மை நாம் தெரிந்து கொள்வதற்காக, அடுத்து நம் முன்னிருப்பவர்களை புரிந்து கொள்வதற்காக. அப்போ நம்ம நாம் தெரிஞ்சுக்கிட்டாலே முன்னாடி இருக்கவங்க யாராக இருப்பாங்கன்னு புரிஞ்சிக்க முடியாது, தான் விஷயம். அப்போ என்ன அவங்க மனசுக்குள்ளே புகுந்து அவங்கள வந்து நம்ம அலசி ஆராய்ச்சியெல்லாம் பண்ண போகிறதில்ல. நாம் யார் தெரிஞ்சிட்டா நம்ம எப்படி இருக்க போகிறோம், யார்கிட்ட வந்தாலுமே அவங்கக்கிட்ட அது திரும்ப நடந்துக்குவோமா? நாம் அன்பானவங்கன்னு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நம்ம எல்லாத்தையும் அன்பு காமிக்க போகிறோம். நம்ம கோவக்காரன்னு தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ண போகிறோம், நம்ம யார்ட்டையும் கோவத்தை காமிக்காமல் கண்ட்ரோல் பண்ணிக்க போகிறோம், இல்லைன்னா கோவத்தை களைய போகிறோம். இதுதான் பண்ணணும். அப்போ கோவக்காரன் தான் எல்லாத்துக்கும் கோவத்தை காமிக்கக்கூடாது. சரிங்களா? நம்ம வந்து இறைத்தன்மை மேலே அன்பு கொண்டு இருக்கோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அந்த இறைத்தன்மை அன்பு கொண்டது அப்படியே இருந்துக்கிட்டு அந்த இறைத்தன்மை சம்மந்தப்பட்ட விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லிடணும். அப்போ எதுவெல்லாம் இந்த உலகத்திற்கு வளர்ச்சியையும் வாழ்வையும் கொடுக்குமோ அந்த விஷயத்தை நீங்கள் கொண்டு இருந்தீர்கள் என்றால் அதை நீங்கள் அங்கே கொடுக்கணும். அப்போ நீங்கள் அதை கொடுக்க போகும்போது அங்கே முன்னாடி இருக்கவங்க என்னவாக இருப்பாங்க, ஒன்று வாங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க, அல்லது வாங்க கூடாதவர்களாக இருந்திருப்பாங்க. அப்போ நிற்கிற இடத்தை பொறுத்து நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும்.
நீங்கள் அவங்களுக்கு சக்தி நிலைப்பாட்டை குறைக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அவங்க உங்களுக்கு இடது நாசியில் ஓடும்போது வலது பக்கத்தில் நிற்க வச்சு பேசுனீங்கன்னா அவங்க சக்தி நிலைப்பாடு என்ன ஆயிரும், குறைஞ்சி போயிடும். இதுவே உங்களுக்கு இடது நாசியில் ஓடிட்டு இருக்கும்போது அவங்க சக்தி நிலைப்பாட்டை குறைக்கணுன்ட்டு அவங்கள தூக்கி இந்த நிற்க வச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு உங்களுடைய சக்தி நிலையை குறைக்கிறதுக்கான வாய்ப்பு வந்து கிடைச்சிடும். முன்னு இருக்கக்கூடியவர் அதிகமான பிராணாற்றல் கொண்டவராக இருந்தாருன்னா உங்களால் என்ன பண்ணாலும் என்ன பண்ண முடியாது, அவர் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போது நீங்களும் பிராணாற்றல் கொண்டவர்களாக நீங்கள் மாட்டீங்கன்னு என்ன பண்ண முடியாது, உங்களையும் யாருமே எதுவுமே பண்ண முடியாது. அப்போ அந்த பிராணாற்றலை அதிகப்படுத்தக்கூடிய விஷயமே எது? மூச்சு பயிற்சி, பிராணாயாமம், இந்த சரத்தை சரியாக ஓட்டக்கூடிய பயிற்சி மட்டுமே. அந்த பயிற்சி எப்படி செய்யணும்? முதல்ல எல்லா வீடும் சொல்கிறது இதே தான். திங்கள், புதன், வெள்ளி, வளர்பிறை, வியாழன் இந்த நான்கு நாட்களும் உறங்கி எழுந்திருக்கும் பொழுது இடது நாசியில் சரம் ஓடும்படி நீங்கள் என்ன பண்ணணும், அதை பயன்படுத்திக்கணும். அதுவே சனி, ஞாயிறு, செவ்வாய், தேய்பிறை, வியாழன் இந்த நான்கு நாட்களும் உறங்கி எழுந்திருக்கும் பொழுதே வலது நாசியில் சுவாசம் ஓடுற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், பயிற்சி பண்ணி எந்திரிக்கணும். அப்படி பயிற்சி பண்ணி எந்திரிக்கிறதுக்கும் எப்படி சரத்தை மாற்றுறதுன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டுக்கிறேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிக்க முடியும். அதன் மூலமாக நீங்கள் என்ன பண்ணலாம், சரத்தை மாற்றி அந்த நாளை மேன்மையுள்ள நாளாக மாற்றிக்க முடியும். உங்களுக்கு ஒரு நாள் ஏதோ ஒரு சரம் மாறி ஓடுது, நீங்கள் முயற்சி பண்ணாலும் அந்த சரம் மாற மாட்டேங்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த நாட்கள் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும், ஒரு பெரிய வெற்றியை கொடுக்காம அனுபவத்தக்கூடிய நாளாக இருக்கும்னு அர்த்தம். அப்போ அந்த நேரத்தில் நீங்கள் வந்து உணர்ச்சி வசப்பட்டு அவசரப்பட்டு அந்த விஷயம் செய்யாமல் நிதானமாக அந்த நாட்களை ஆராய்ந்து ஆராய்ந்து செயல்படுத்த தொடங்கணும். முடிஞ்சால் அந்த நாளில் முடிஞ்சால் சரத்தை மாற்றி மாற்றி நீங்கள் என்ன பண்ணணும், வேலை செய்ய தொடங்கணும். அப்படி மாற்றி மாற்றி வேலை செய்யறதெல்லாம் வந்து மண்டையை போட்டு குழப்பிட்டு இருக்கும். அப்படிலாம் பண்ணாதீங்க. அதுக்கு தான் என்ன சொல்கிறேன், முதல்ல எழுந்திருக்கும் பொழுது என்ன பண்ணுங்கள், சரத்தை கவனிச்சு எந்திரிச்சிட்டு இறைவா அப்படின்னு சொல்லிட்டு வணங்கிட்டு நீங்கள் உங்கள் பணியை செய்ய தொடங்குங்க. மாறவே இல்லைன்னா அந்த நாளில் இறைவா நீ பார்த்து பண்ணுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே மனசை போட்டு நீங்கள் வந்து பயணம் பண்ணிட்டு போங்க, நீ வெற்றி கிடைக்கும். அப்போ சரத்தை மாற்றி மாற்றி வேலை செய்வது யார்? சரவித்தையை கற்றுக்கொண்டவர்கள் மட்டுமே முடியும், சரிங்களா? அப்போ சரவித்தையை முழுமையாக கற்றுக்கிறவங்க தான் அந்த மாற்றி மாற்றி வேலை செய்ய முடியும். நான் ஏற்கனவே வீடியோலாம் போட்டிருப்பேன், எப்படி மாற்றுறதுன்னு போட்டிருப்பேன். நீங்கள் அந்த மாதிரி மாற்றுறதுக்கு முன்னாடி உட்காந்து என்ன பண்ணணும், உங்களுடைய குலதெய்வம், அதுக்கப்புறம் உங்கள் குருமார்கள், உங்கள் இஷ்ட தெய்வம் எல்லாம் வணங்கிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும், இந்த சரத்துக்குள்ளே போய் மாற்றுறதுக்கான வேலையை செய்யணும். ஓகேங்களா? ஸோ சரத்தை மாற்றும் போது நம்ம காயப்படுத்திக்கிற மாதிரி மாற்றக்கூடாது. அதுதான் சிம்பிளான விஷயம். ஸோ சரத்தை வைத்து நாம் யார் என்றும் நம் முன்னிற்பவர் யார் என்றும் தெரிஞ்சுக்க முடியும். சர வித்தைக்காரர் என்ன பண்ணுவாங்கன்னா, நல்லா கற்றுக்கிட்டவங்க அவங்க தான் முன்னாடி வந்து நிற்கிறது வந்து நமக்கு உதவி செய்யக்கூடிய ஆளா, உதவி செய்யாத ஆளா, இவர் நம்மளை வந்து ஏமாற்ற வந்திருக்காரா, இவர் நமக்கு துரோகம் பண்ண வந்திருக்காரா, இவர் பல பேரை ஏமாற்றினவரா, அப்படிலாம் கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கு பல ஆண்டுகள் என்ன பண்ணணும், பயிற்சி செய்யணும். பயிற்சி செஞ்சு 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 அந்த சரம் ஓடும்போது மூக்கில் அந்த சரம் வந்து நாசி வழியாக இடகலை, அதாவது சந்திரகலை ஓட சரம், சூரியகலை ஓட சரம், சூரிய சந்திரன் ஓடி சுழுமுனை ஓடுது பார்த்தீங்களா, அந்த சரம் அப்படிங்கிறது இந்த சரமெல்லாம் அப்படியே அக்கு வேறு ஆணி வேற தெரிய தொடங்கும். அப்படி தெரிய தொடங்கின உடனேவும் அவங்களுக்கு அன்றைய நாள் என்னெல்லாம் நடக்கணும்னு தெரிஞ்சிடும் எந்திரிக்கும் போதே. அதே போக நாளைக்கு இன்றைக்கி நடக்கிற நிகழ்ச்சி நாளைக்கு நடக்க போகிறோம்னு தெரிஞ்சிடும் சில நேரத்தில்.
இப்படி தெரிஞ்சு தெரிஞ்சு பயணம் பண்ணி பயணம் பண்ணி பயணம் பண்ணி வரும்போது ஒருத்தருடைய சரத்தை கவனிக்கக்கூடிய வலிமை கூட அவங்களுக்கு கிடைக்க தொடங்கிடும். அப்போது தொடர்ந்து பயிற்சி செய்யணும். தொடர்ந்து பல ஆண்டுகள் நிதானமாக சுகமான முறையில் நம்மை குழப்பி கொள்ளாத வகையில், நமக்கு எந்த விதமான தொந்தரவு கொடுத்துக்காத வகையில் என்ன பண்ணணும், சரத்தை கையாண்டிங்கன்னா நிச்சயமாக என்ன பண்ணிடுவீங்க, பெரிய லெவலில் ஜெயிச்சு இறைவனர்கள் நல்லா பெறுவீங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.